நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே வாழ்க்கையில மிஸ் பண்ணாத பெயர்ச்சி. தயவு செய்து இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சி. அது என்னங்க முக்கியமான பெயர்ச்சி? சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சொந்த வீட்டுல ஆட்சி பலம். இப்ப நம்ம வாடகை வீட்டு போறதுக்கும் சொந்த வீட்டுக்கு போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துக்கு வருகிறார். கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருந்து 2ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகி ஜூன் மாசம் 29ஆம் தேதியிலிருந்து பெயர்ச்சியாகி ஜூலை மாசம் 24ஆம் தேதி வரை 27 நாட்கள் அவருடைய ராஜ வேட்டை. நிறைய பேருக்கு பாருங்க, ஜாதகத்துல சுக்கிரபகவான் நல்லா இருந்தா இப்ப ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நம்முடைய லைஃப் எப்படி இருக்கும். ஒருத்தருடைய வாழ்க்கைய மாத்துறதே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதன் இருக்க முடியுமா? நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு ஆசைக்குமே ஒரு விஷயம் ஆசைப்படுறோம்னா அதுக்கு சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ரெடிமேட் கடை, பேக்கரி, உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். கம்ப்யூட்டர், கலை ஃபீல்டு எல்லாமே சுக்கிர பகவான். இந்த துறை எல்லாமே பட்டைய கிளப்ப போகுது. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல ஏதோ நல்ல விஷயம் வரப்போகுது சுக்கிர பகவான் வர்றாருன்னா. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய ராஜ யோக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் Play Tamil. ஏன்னா Play Tamil நேர்கள் நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே எம்பெருமான் முருகன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல என்னன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு பலனை கொடுத்திருக்கோம் நம்ம. அதாவது சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம எடுத்து சொல்றோம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட சூறாவளி யோகத்தை கொடுக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பவர்கள், பொதுவாக கடகராசி எதுலையுமே பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா அந்த கடகராசி தாங்க. எப்படிங்க, குடும்பத்து மேல நல்ல ஒரு அக்கறையான குணமும், குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும், ஒரு தன்னம்பிக்கையான குணமும், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய குணமும் கொண்ட ஒரே ராசி கடகம். கடகம் கடகம். கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த கடகராசி என்பவர்கிட்ட அதிகமா இருக்கும். கடகராசியை பொறுத்தவரை எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த கடகராசிக்காரங்க.
தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்க குணமும், ஒரு வேலை கொடுத்தா நைட் ஃபுல்லாக தூங்க மாட்டாங்க, அந்த வேலையை போட்டு மைண்டை திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் பயங்கரமான இந்த ஆராய்ச்சி பண்ணுறக்கூடிய விஷயம் இருக்குது பாருங்க. ஒரு விஷயத்தை நல்லா யோசித்து பயங்கரமாக டேலண்டாக பேசக்கூடிய குணம் இந்த கடகத்திட்ட மட்டும் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் தயவு செய்து இவங்களுக்கு எதுவுமே நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேணாம். பார்த்தவொன்னா செய்யக்கூடிய வேலை, மைண்ட் பவர் பயங்கரமாக ஷார்ப்பாக இருக்கும் கடகத்தை பொறுத்தவரை. ஏன்னா இந்த ராசி பாருங்க, நீர் ராசி. பொதுவாக இந்த நீர் ராசியில பிறந்துட்டாவே பயங்கரமாக மைண்ட் ஷார்ப்பாக வேலை செய்யும். வெளிநாடு, வெளியூர், தன்னுடைய குடும்பம், தாய் தந்தை மாதிரி இருந்து பார்க்கக்கூடிய குணம், நல்ல ஒழுக்கமான குணம், நல்ல பேர் எடுக்கிறது, நாலு பேர்கிட்ட ஒரு அந்தஸ்து கௌரவத்தோடு இருக்கக்கூடிய குணம் எல்லாமே இந்த கடகத்துக்கிட்ட பர்ஃபெக்டாக இருக்கும். இதுதான் இவங்ககிட்ட பிடிச்ச விஷயமே. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிரனுடைய சூறாவளி யோகம். என்னங்க எடுத்தோன்னே சுக்கிரனுடைய சூறாவளி யோகங்கிறீங்க? கண்டிப்பாக மிக பெரிய ஒரு ராஜயோகத்தை நீங்க பார்க்கக்கூடிய நேரம் நெருங்கிருச்சு. வாழ்க்கையில எவ்வளவு ஒரு மனிதன் கஷ்டம் வந்தாலும் சரி, கண்டிப்பா கஷ்டம் இல்லாத மனிதனே இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மா கொடுத்துருப்பாரு. ஏன்னா அந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு நல்ல யோகத்துல இருக்குங்க. ஒரு மனிதனுக்கு பாருங்க, ஆசை, ஆடம்பர சொகுசு காரு, அழகான மனைவி, கலை, இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு பெண்கள் மனைவின்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். பொழுதுபோக்கு வேலை பார்க்கணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். வீட்டு இந்த பொருள், இந்த அழகான பொருள்லாம் இருக்கும், அதனால சுக்கிர பகவான் தான். ஃபேன்சி ஸ்டோரு சுக்கிரன் தான். ஒருத்தர் பேக்கரி வைக்கணும்னா சுக்கிரன் வேணுங்க, அவர் வேணும். உணவு, பேக்கரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அழகு நிலையம் வைக்கிறது எல்லாமே இந்த சுக்கிர பகவானுடைய தொடர்பு இருந்தால் தான் பண்ண முடியும். கலை சம்பந்தப்பட்ட விஷயம், ரெடிமேடு கடை வைக்கணும்னா சுக்கிர பகவான் தான் வேணும். எதெல்லாம் இந்த ஃபேன்சியா இருக்கோ அந்த வேலை எல்லாமே சுக்கிர பகவான் தாங்க. அது எந்த வேலைன்னா எடுத்துக்கோங்க. அப்ப ஏதோ ஒரு விஷயம் லாபமாக உங்களுக்கு பெருசா கிடைக்க போகுது. இதான் சுக்கிரன் சொல்றார். எடுக்கலாமா? இப்ப எடுக்கலாமா? அத தசா புத்தி நல்லா இருந்தால் கண்டிப்பா அந்த லாபத்தை நீங்க பார்ப்பீங்க, இல்லைன்னா பார்க்க மாட்டீங்க. கண்டிப்பா ஜாதகத்துல பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருந்தால் இந்த யோகம் இருக்கும். ஆல்ரெடி அஷ்டம சனியால என்ன கஷ்டப்பட்டீங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் லக்னத்துக்கு போய் மறைஞ்சு போயிருந்தாரோ அஷ்டம சனி கேட்டு பார்த்தா அப்படியே புள்ளி விவரமா சொல்லுவார். ஆமாங்க, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், எனக்கு வேலை இல்லைங்க அப்படிம்பாரு. எப்படி சொல்லுவாரு? எனக்கு வேலை போச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஜனவரி மார்ச்லேருந்து எனக்கு வேலை இல்லை, நல்ல வேலை இல்லை, கடன் இருக்கு, எனக்கு பகை இருக்கு, எதிரி இருக்கு, வம்பு இருக்கு, வழக்கு இருக்கு, எங்கேருந்து தான் எனக்கு எதிரி வர்றானே தெரியல, என்னதான் காரணம்னு கண்டுபிடிக்க முடியல.
தாய் மாமா உறவு, தொழில் உத்தியோகத்துல அம்மா அப்பாவுக்கு உடம்பு பிரச்சனை இல்லை, அம்மாவுக்கு உடம்பு பிரச்சனை. கேளுங்க கடகத்தை. எனக்கு வண்டி வாகனம் செலவு வச்சுச்சு, வண்டி வாகனம் ரிப்பரா போச்சு, நான் வண்டியே மாத்தி போட்டேன், வண்டியே திடீர்னு இதாகி போச்சு, குடும்பத்துல கால்நடை, வண்டி, ஆடு மாடுல செலவு நிறைய, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மை, இது எல்லாமே ஜனவரி மாசம் வந்து நடக்குதுங்க. கேட்டா ஆமாம்பாங்க. படிப்பு கல்வி தடையாகுது, தாமதமாகுது. அரசாங்க வேலைக்கு ஒரு எக்ஸாம் நீங்க பாஸ் பண்ணியிருப்பீங்க, ஆனா இன்னொரு எக்ஸாம் கிட்ட போகும்போது இப்ப தாமதமாகிட்டு இருக்கும். ஒரு வேலை உத்தியோகம் வெளிநாட்டு வெளியூர் ட்ரை பண்ணியிருப்பீங்க, அந்த வேலை எல்லாமே ஓகேன்னு சொல்லியிருப்பாங்க, இன்னைக்கு வாங்க முத்துவாங்க, ஆனா 3 மாசமா கிடைக்காம நீங்க அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. எத்தனை பேர் கேளுங்க. இது எல்லாமே அரசியல் சாங்கட்டும், எல்லாமே ஒரு தாமதமா இருக்கு. கடகராசியை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு மனசிந்தனை உங்கள்ட்ட இல்லை தெரியுமா? என்னைக்கு இந்த 5ஆம் வீட்டதிபதி செவ்வாய் வந்து ஜனவரி மாதம் நீசமானாரோ அதுல இருந்து உங்களுடைய தைரியம் இல்லாம ஒரு குழப்பத்துக்கு போய் குழந்தைகளுக்கு குடும்பத்துல செலவை பார்த்து ரொம்ப ஒரு தடையை பார்த்துட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. கடகத்தை பொறுத்தவரை நல்ல வேலை கிடைக்குது, சூப்பரான வேலை, அழகான வேலை, அற்புதமான வேலை. ஆனா தூரத்துல போகக்கூடிய வேலை கண்டிப்பா வரும். இதுக்கு முன்னாடி வேலை சரியில்லைங்க உங்களுக்கு. ஜனவரி மாசம் வந்து வேலையே இல்லை, வேலையில தடை, எதிரி, பகை, பிரச்சனை, கடன், உடம்பு பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு. இனிமே இருக்காது. இப்போ கொஞ்சம் உங்களுக்கு மேக்சிமம் இந்த ஜூன் மாதம் 29லேருந்து ஆரம்பிச்சு ஜூலை மாதம் 24க்குள்ள பாருங்க, நல்ல வேலை, வெளிநாட்டில் வேலையூர்ல எல்லாம் சூப்பராக ப்ரொமோஷனான வேலை கிடைக்க போது பார்த்துக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குங்க. திருமண வாழ்க்கை தடையே வராது. பிடிச்ச பெண்ணு, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். எதா இருந்தாலும் சரி திருமண வாழ்க்கையில சூப்பரா பர்ஃபெக்டா இருக்கும் பார்த்துக்குங்க. கடகராசி திருமண வாழ்க்கை தடையே கிடையாது. என்னங்க இப்படி சொல்றீங்க? ரொம்ப நாள் மனைவி கிட்டையும் கணவன்கிட்டையும் ரொம்ப பிரச்சனையா இருக்குங்க, எப்படிங்க எனக்கு இப்ப சரியாகும் சொல்றீங்க? ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் சுயசாரம் வாங்கி 9ஆம் இடத்துல பாக்கியத்துல போயிட்டார். இது நாள் வரைக்கும் வீடு கொடுத்தவர் செவ்வாயுடைய சாரத்துல போனனால தான் உங்களுக்கு 5 மாசமா திருமண வாழ்க்கையிலையோ கணவன் மனைவிட்டையோ நிறைய மருத்துவ செலவு, விரைய செலவு எல்லாமே பார்த்தீங்க. இப்போ இருக்காது பாருங்க. குழந்தை பாக்கியம், வேலை உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. இந்த நேரத்துல சொல்றேன், வெளிநாட்டை வேலை பார்த்தா அங்கேயே ப்ரொமோஷன் கிடைக்கும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம், லாபம், தொழிலில் ஒரு லாபம், பெருங்கொண்ட பணம் இன்கம் கிடைக்கிறது எல்லாமே சூப்பராக இருக்கும். வெளிநாடு வெளியூரும் நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சியும் சூப்பராக இருக்கும் பார்த்துக்குங்க. இந்த கடகத்தை பொறுத்தவரை இப்போ லாட்ரி யோகம் எடுக்கணும், எடுங்க, தயவுசெய்து எடுங்க, கண்டிப்பாக அடிக்கும். 11ல சுக்கிரன் தான் சொல்றேன், ஏதோ ஒரு பணம் வரப்போன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இப்போ வெளிநாட்டில் இருக்கும்போது ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, சுக்கிரன் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு லாட்ரியை எடுங்க, கண்டிப்பாக அடிச்சிடும். வாய்ப்பு நிறைய இருக்குது. ஒன்றும் இடம் மூலியமாக காசு வருங்க, இல்லை வீடு மூலியம் காசு வருங்க, இல்லை லாட்ரி யோகமாக காசு வருங்க, ஏதாச்சும் ஒரு கடன் அடைப்பீங்க. உடம்பு ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும் பாருங்க. தொழில் பண்ணுறவங்க தைரியம் நம்ம ஆரம்பிச்சிருங்க. எத்தனை பேருக்கு தொழிலில் தடை வந்துச்சு ஜனவரி மாதம், தொழிலே ரொம்ப நஷ்டத்தில் போணுச்சா? இப்போ போகாது. இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் நல்லா இருக்குமே.
கண்டிப்பாக நல்லா இருக்கணும். அந்த சுக்கிர பயிற்சி தொழிலில் பயங்கரமான ஒரு லெவலுக்கு போவீங்க. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறவங்க அதில் லக்னத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பாக ரிசல்ட் கிடைச்சிரும். ஆனால் கொஞ்சம் அரசாங்க வேலை தூரத்தில் போகக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் ஜூலை மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு அரசாங்க வேலை, ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய அமைப்பு, அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சாதிக்கக்கூடிய அமைப்பு, உடம்பு ஆரோக்கியம் சூப்பராக இருக்குது பார்த்துக்கு. இப்போ எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது பார்த்துக்குங்க. நல்ல ஒரு யோகம் உங்களை தேடி வருது. படிக்கக்கூடிய மாணவன் பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும். மெயினாக ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சுருக்கவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம் இருக்கும் பாருங்க. ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரித்து போகிற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போகிற குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமேல் லைஃப்பில் எல்லாமே வெற்றி தான் உங்களுக்கு, தோல்வியே கிடையாது. ஜனவரிலேருந்து எல்லாமே தோல்வியாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் மாறி உங்களுக்கு மாற்றம் வருது. வேலை மாற்றமோ, தொழில் மாற்றமோ, வெளிநாடு யோகமோ, வெளியூர் யோகமோ, படிப்புகளில் ஒரு மாற்றமோ, தொழில் மாற்றமோ, ஒரு உத்தியோகத்தில் ஒரு அலுவலகமோ, கணவனை ஒற்றுமையோ, இல்லை குழந்தை பாக்கியமோ, இது எல்லாமே சூப்பராக இருக்குது பார்த்துக்குங்க இந்த புனர்பூசணத்தில் பிறந்தவங்க. அடுத்து பூசணத்தில் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டம். என்னடா அஷ்டமசனியை ஆட்டி படைக்கிற, எனக்கு நிம்மதியே இல்லைங்கிற தருணத்துக்கு நீ போயிட்டீங்க. இனிமேல் ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை பார்ப்பீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்தது வேற, இனிமேல் நடக்கக்கூடிய விஷயம் வேற. ஏதோ சுப செலவு சுபகாரியம் வரப்போகுது. வேலையோ தொழிலோ உத்தியோகமோ நல்ல விஷயம் நடக்க போகுது. கண்டிப்பாக பாருங்க, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, ஒரு சுபகாரியம் பண்ணுறது, சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குது பாருங்க இந்த பூசணத்தில் பிறந்தவங்க. லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக வருது. அடுத்து ஆயில்யத்தில் பிறந்தவங்க யாருமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம், எல்லா வேலையும் பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். கறிவை மட்டும் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வரும். இப்போ வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறது, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பராக இருப்பார். ஆனால் ஆயில்யத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியம் வருதுங்க. பேங்கில் வேலை பார்த்தாலும் சரி, ஆசிரியர் வேலை பார்த்தாலும் சரி, இல்லை கமிஷன் வியாபாரம் பார்த்தாலும் சரி, எல்லா அந்த அறிவு சம்மந்தப்பட்ட அந்த செல்ஃபோனுக்கு வியாபாரமாக இருந்தாலும் சரி, எல்லாமே பாருங்க சூப்பராக இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், கணவனை ஒற்றுமை, இதெல்லாமே சூப்பராக அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.